கோவில்களில் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் கடவுளர்க்கு தினமும் அபிஷேகம் செய்வது பலரும் அறிந்த ஒரு விடயம். அப்படி அபிஷேகம் செய்யும் நீரை கருவறையில் இருந்து வெளியேற்ற வெளியே கோமுகம் என்னும் வடிவம் அமைத்திருப்பார்கள். அந்த கோமுகம் வழியே வெளிவரும் அபிஷேக நீரானது பக்தர்களை வந்தடையும் பொழுது பக்தர்கள் பலரும் அந்த நீரை வலது கையினால் ஏந்தி தமது தலையிலே தெளித்தும் கண்களிலே ஒற்றிக்கொள்ளவும் செய்வார்கள். அங்கே கடவுளின் திருமேனியில் பட்டு தெறித்து விழும் அபிஷேக நீரானது புனிதமாகி theertham என்கின்ற புனித நீராக மாறிவிடுகின்றது. இந்த தீர்த்த நீரிலே தேவகணங்களின் ஆசியும் தெய்வீக சக்தியும் கலந்துள்ளது என்பது நம்பிக்கையாகும். இதனாலேயே கோவில்களில் அபிஷேகம் நிறைவடைந்த பின்னர் theertham வழங்குகின்றார்கள்.